சிரியாவிற்கு சென்ற I S பயங்கரவாதியின் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டிருக்கு. அங்கே உள்ள இங்கிலாந்து அரசு அதை ரத்து பண்ணியிருக்கு. யார் இவர்? இவர் ஒரு பெண். இவர் பேர் ஷமீமா பேகம். இவருக்கு இருபத்தி நாலு வயது தான் ஆகுது. எப்போ இவர் இவர் ஆக்சுவலாக யூகேல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இவர் கூட படித்த ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கூட, அவங்களும் பெண்கள் தான், அவங்க கூட சேர்ந்து சிரியாவுக்கு போகிறாங்க. எதுக்கு போகிறாங்க அப்படின்னா, அங்கே உள்ள I S பயங்கரவாதிகளை பயங்கரவாதிகளை சப்போர்ட் பண்ண அந்த அமைப்புகளோட சேர்ந்து வேலை செய்ய அங்கே போயிருக்காங்க. அங்கேயே போய் இருந்து அவங்களுக்கு ஒரு மூன்று குழந்தை இருக்குது. அங்கே ஒரு இஸ்லாமிய அந்த பயிற்சி பயிற்சியாளர் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து வேலை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மூன்று குழந்தைகள் மூன்று குழந்தைகளும் இறந்துட்டாங்க அப்படின்ற செய்திகள்லாம் இருக்குது. ஆனால் இப்போ சமீபத்தில் இப்போ தான் அந்த சிரியா வந்து அவங்களோட குடியுரிமையை ரத்து செஞ்சுருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது யூகே ரத்து செய்திருக்கு. யூகே வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு முறை அகதிகள் முகாமில் பார்க்குறாங்க இவங்கள.
ஆமாம், இங்கிலாந்து. ம்
சிரியாவுடைய அகதிகள் முகாமில் இந்த முகத்தை எங்கேயோ பார்க்குறாங்க. பார்த்தா இது வந்து யூகே சிட்டிசன். அதுக்கப்புறம் ஃபர்தராக யூகே சிட்டிசனுக்கு அவங்க அப்ளை பண்ணுறப்ப அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுடைய குடியுரிமையை ரத்து செய்கிறது யூகே அரசாங்கம்.
ரிஜெக்ட் ரத்து செஞ்சு.
ரிஷி சுனக் தலைமையில் இப்போ அரசு வந்திருக்கிறது. அதனால் அவங்க ஏற்கனவே இந்த இமிக்ரேஷன் இதில் இல்லீகல் இமிக்ரெண்ட்டில் மிகவும் தெளிவாக அந்த அரசு இருக்கிறது. இந்த ரிஷி சுனக் எடுக்கக்கூடிய இந்த கடுமையான நடவடிக்கையை ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இங்கிலாந்து எடுத்திருந்தால் பல இல்லீகல் இமிகிரண்ட்டுடைய வருகையை தடுத்திருக்கலாம். லண்டன் காப்பாற்றப்பட்டிருக்கும். இப்போ நினச்சா கூட லண்டனுடைய மேயர் வந்து அங்கே இருக்கக்கூடிய நேட்டிவ் கிறிஸ்டின் வர முடியாதுங்கிற ஒரு சூழல் வந்திருக்கிறது.
ம்
அது ஒரு பக்கம் பாருங்கள். யூகேலேருந்து ஒரு டச்சு அவ அந்த போகிற, அதாவது ஐஎஸ்க்கு போன ஒரு ஆள் வந்து டச்சு.
டச்.
அவன் வந்து பதினஞ்சு வயசுலேயே இந்த பொண்ணை உஷார் பண்ணுறான், படிக்கிறத உஷார் பண்ணுறான், கன்வெர்ட் ஆகிருக்கிறான்.
அதான் பள்ளியில் படிக்கும்போது எப்படி அது.
அவன் கன்வெர்ட் ஆனவனா இந்த அம்மாவை கன்வெர்ட் பண்ணியிருக்கானா, ரெண்டு பேரும் ஆகிட்டு இருக்காங்க. பதினஞ்சு வயசு இந்த அம்மாவுக்கு இப்போ இருபத்தி நாலு, அதுக்குள்ளாரே மூணு குழந்தைங்க. போராட்ட அந்த போ அந்த டச்சு வந்து ஒரு போரில் நடந்தும் பொழுது குழந்தையோடு எல்லாமே செத்து போயிடுறாங்க.
ம்
இது ஒரு சீன். அதை அப்படியே கட் பண்ணுறோம். அப்படியே இந்த கேமராவை தூக்கி இப்போ கேரளா ஸ்டோரியை நம்ம படம் பார்த்துருப்போம். அது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் என்பது பொய், அது என்பது பொய், இது என்பது பொய், அது கட்டமைக்கப்பட்டது இஸ்லாமியர்கள் மீது ஒரு ப்ரொபகண்டா ஃபிலிம். எப்படி காஷ்மீர் ஃபைல்ஸ் போலயோ அதே போல் இந்த கேரளா ஸ்டோரி என்பதும் இஸ்லாமியர்கள் மீது ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு படம் அப்படிலாம் சொன்னாங்க. பட் உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம புரியறதுக்காக ஒரு விஷயம். சோனியா செபஸ்டின் ரஃபியாலா, மெரின் ஜேக்கப், நிமிஷா இவங்கெல்லாம் யாருன்னா கேரளாவில். சோனியா செபஸ்டின் ஆயிஷாவாக மாறுகிறார். ரஃபியாலா முஸ்லீமாக மாறுகிறார். மெரின் ஜேக்கப் மரியமாக மாறுகிறார். நிமிஷா ஃபாத்திமா இசாவாக மாறுகிறார். இதில் பார்த்தீங்கன்னா செபஸ்டியன், சோனியா செபஸ்டியன் ஆயிஷாவான ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். சரியா? இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ஐஏ ஒரு பெரிய விசாரணை பண்ணுது. யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்லேருந்து ஒரு அலர்ட் வருது. சமீபத்தில் நாங்கள் பல பேரை பிடிச்சிருக்கிறோம், ஐஎஸ்க்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து ஆப்கானில் இருக்கக்கூடிய IS Khorasan அமைப்போடு தொடர்பில் இருக்கிறாங்க, போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய கணவன்மார்கள்லாம் இறந்துருக்காங்க அமெரிக்கா நடந்த தாக்கு அமெரிக்கா நடத்திய தாக்குதலில். இவங்களையெல்லாம் நாங்கள் கேம்பில் வச்சுருக்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா நிறைய பாகிஸ்தான்லேருந்து கொஞ்சம் பேரும், குறிப்பாக இந்தியாவிலிருந்து கேரளா, கர்நாடகாவிலிருந்து அதிகமாக வந்திருக்கிறார்கள். இதை நீங்கள் கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணுங்கள், வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ஐஏ களத்தில் இறங்கும் பொழுது பல விசாரணையில் தான் நான் சொன்னக்கூடிய இந்த பேர்லாம் வருது. ரெண்டாயிரத்தி பதினேழில் என்ஐஏ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுது. அதில் இருபத்தி ஓரு பேர் ஆண் பெண்கள் கேரளாலேருந்து ஐஎஸ்க்காக போயிருக்காங்க. அதில் இந்த சோனியா செபஸ்டின் மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்துல் ரஷீத் அப்துல்லா அப்படிங்கிறவரோட சேர்ந்து அவன் தான் இவளை கன்வெர்ட் பண்ணியிருக்கான். ஆயிஷாவாக கன்வெர்ட் பண்ணி திருமணம் செய்து கொண்டு மும்பை வழியாக ஆப்கான் போயிருக்கான். அங்கேருந்து சிரியா போகிறதுக்கு பிளான். ஆப்கான்லேயும் போராடுறாங்க, சிரியாவுக்கு அடுத்தது போகலாம் அப்படின்னு போயினாங்க. இந்த சோனியா செபஸ்டின் வந்து காசர்கோடு பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் ரேடிக்கல் பண்ண பல பேரை வந்து IS நோக்கி அவங்கள மூளைச்சலவை செய்யக்கூடிய அந்த வேலையும் இவங்க செய்திருக்காங்க. அப்போ மெரின் ஜேக்கப் அவங்க தான் மரியமாக மாறுகிறார்கள். அவருடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இது மெரின் ஜேக்கப் உங்கள் பேரை பார்த்தாலே தெரியும் உங்கள் கிறிஸ்டின்னு. ஹஸ்பண்ட் வந்து பெஸ்டின் வின்சென்ட், அவனும் கிறிஸ்டின் தான். ஆனால் இருவரும் இஸ்லாமுக்கு மாறுகிறார்கள். யாருனால மாறினாங்க அப்படிங்கிறது இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் பாலக்காடை சேர்ந்தவர்கள். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஆப்கானுக்கு போகிறாங்க. அங்கே வந்து IS controlled டெரிட்டரியில் இருந்து சண்டை பிடிக்கிறாங்க. அந்த மதம் மாறின பிறகு இந்த வின்சென்ட்டுடைய பேர் யஹா அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அவர் வந்து அங்கே நடந்த அந்த நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அமெரிக்கா நடந்த வான்வெளி தாக்குதலில் அவன் இறந்து போயிடுறான். இப்போ நான் சொன்னேன் மெரின் ஜேக்கப்பை அவங்க மரியம்மா ஆகுறாங்க, அவனோட ஹஸ்பண்ட் பெஸ்டின் வின்சென்ட்னு சொன்னேன். இந்த பெஸ்டின் வின்சென்ட்டுடைய சகோதரர் வந்து பெக்சான் அப்படிங்கிறவன், அவன் வந்து இந்த நிமிஷாவை வந்து ஃபாத்திமாவாக கன்வெர்ட் பண்ணி ரெண்டு பேரும் இஸ்லாமத்துக்கு மாறி திருமணம் செய்து கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் ஆப்கானுக்கு போகிறாங்க.
அப்புறம் ரஃபீலா, இவங்களும் இஜாஸ் கள்ளிக்கட்டிய புரஹில் அப்படிங்கிற ஒரு ஆள். அந்த ஆள் யாருன்னா டாக்டர், காசர்கோடில் டாக்டராக இருக்கான். அவன் வந்து ரஃபீலாவை திருமணம் செய்து கொண்டு அவனும் I S territory அங்கே ஆப்கானுக்கு போகிறான். அங்கே ஜலாலாபாத்தில் இருக்கக்கூடிய சிறையை குண்டு வைத்து தகர்க்கிறான், தற்கொலை தாக்குதல் போல நடத்துகிறான். அதில் முப்பத்தி அஞ்சு பேர் சாவறாங்க. அதில் இருந்தவன் அதில் தான் இவன் தான் பாருங்க உங்கள் ஊர் ஆள், அவனுடைய புகைப்படத்தை அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே தான் என்ஐஏ வந்து விழித்து கொண்டு கேரளாலேருந்து இது போன்ற பயங்கரவாதிகள் ஐஎஸ்க்காக இங்கேருந்து போயிருக்காங்க அப்படிங்கிற உண்மையை கண்டு அறிகிறார்கள். எப்படி அங்கே போய் சிறையை தாக்குகிறான், குண்டு வைத்து தகர்க்கிறான், அதில் முப்பத்தஞ்சு பேர் சாவறாங்க. இப்படி நம்ம ஊர்லேருந்தே போயிருக்காங்க. இப்போ இவங்க இவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்கள திரும்ப, ஏன்னா அவங்க ஹஸ்பண்டெல்லாம் இறந்து போயிட்டாங்க, ஆப்கானில் இருக்காங்க, அவங்கள திரும்ப கேரளாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம எம்பசி மூலம்லாம் பல முயற்சி பண்ணாங்க. எம்பசி ஆரம்பத்துலேருந்து இவங்க பண்ணலான்னப்ப இவங்க அதி ரொம்ப ரேடிக்கலைஸ் ஆயிட்டாங்க. இவங்க திரும்ப டீரேடிக்கலைஸ் பண்ண முடியுமாங்கிற ஒரு ஒரு கவலையும் இருக்கிறது. எந்த அளவுக்கு இவங்களால சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு அதற்கான முயற்சி ஒரு பக்கம் போயிட்டுருக்குன்னு வைங்க. இப்பொழுது அந்த கே நான் சொன்ன இந்த தகவல் எல்லாம் உண்மை, என்னையோட சார்ஜ் ஷீட்டில் இருக்குது. இப்போ கேரளா ஸ்டோரி உண்மையா பொய்யா? ஆகவே நீங்கள் சொன்ன சமீமா பேகம் ஸ்டோரி ஒன்றே ஒன்று தான் யூகேல, வெளியில் இப்போ தெரிஞ்சிருக்கு. நம்ம ஊரில் ஆயிரக்கணக்கில் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. நம்மை சுற்றியே இருப்பவர்கள் இப்படி இருக்காங்க. பெங்களூரில் ஒரு ஆப்தல்மாலஜிஸ்ட்டு ஐஎஸ்க்கு போனார், ஒரு அனஸ்தீசியாலஜிஸ்ட்டு தானேலேருந்து ஐஎஸ்க்காக வேலை பார்த்த அந்த சம்பவங்கள்லாம் இங்கே இருக்குது. ஆகவே படிக்காதவங்க தான் இது போன்ற பயங்கரவாதி செயல்களில் ஈடுபடுறாங்கன்னு இல்லை, மெத்த படித்தவர்களும் இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத கருத்துக்களால் உந்தப்பட்டு பயங்கரவாதிகளாக ஆகியிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதோடு சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.